அண்ணா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டேஷனுக்கு வெளியில உடன்குடியும் வெட்டிக்கிளையும் தண்ணியை போட்டுட்டு வந்து பெரிய ரகலை பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள், போலீஸ் இவங்க எல்லாரும் பார்த்துட்டு வெளியில வந்து இவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஏமாந்த நேரத்துல தான் சண்முகம் சிங்கு வேஷம் போட்டுக்கிட்டு எப்படியோ ஸ்டேஷனுக்குள்ள போயிடுறாங்க.
வெ
வெட்டிக்கிளைக்கும் உடன்குடிக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு எல்லாரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ஒன்று சொல்றாங்க, இவங்க ஒன்று சொல்றாங்க, ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மாறு வேஷத்துக்கு ட்ரெஸ் கொடுத்தவங்க மறுவு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் வெட்டிக்கிளையும் உடன்குடியும் ஐயோ காரியமே கெட்டது, இவ எதுக்கு இந்த நேரத்துல வந்தா, இந்த விஷயம் தெரிஞ்சது நிச்சயமா பெரிய பிரச்சனை ஆயிடும், என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
போலீஸ்
எப்படியாவது இவனை இங்கிருந்து அனுப்பணுங்கிறாங்க. பரணியும் கூட்டு சேர்ந்துக்கிறாங்க.
அண்ணே
இவர் நம்ம வீட்டுக்கே வந்தாரு, வந்தவர் தான் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சது, இப்போ என்னென்ன செய்யறதுங்கிறாங்க பரணி. பரணி பாப்பா எப்படியாவது இவனை இங்கிருந்து அனுப்பி ஆகணும், இல்லைன்னா போலீஸ்க்கு சந்தேகம் வந்துடுங்கிறாங்க உடன்குடி.
டே
வெட்டிக்கிளி நீ தாண்டா எப்படியாவது அவங்ககிட்ட எடுத்து சொல்லி இங்கிருந்து அனுப்பி வைக்கிற வழியை பாருங்கிறாங்க உடன்குடி. வெட்டிக்கிளியும் இங்க பாருனே, நீ தயவு செய்து இங்கிருந்து போயிடு, எதுவாக இருந்தாலும் நம்ம மறுபடி பார்த்துக்கலாம், உள்ள போ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னது சண்முகம் இப்போ உள்ளதா இருக்கானா, டிராமா போடுறதுக்கு வந்தான், மருவ மறந்துட்டு வந்துட்டானே, இதை நான் கொடுத்துட்டு போறேன், அப்ப ஸ்டேஷனுக்குள்ள இருக்கானா உள்ள இருக்கானா நான் போய் பாக்குறேங்கிறாங்க அந்த டெய்லரு.
எதுவா
ஐயோ கடவுளே காரியத்தை கெடுத்துடாத மரியாதையை இங்கிருந்து போ போன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கரெக்ட்
கரெக்டா அந்த நேரம் பார்த்து வைஜெயந்தி இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்றாங்க. அங்க ஃபோன் பண்ணது இங்க இருக்கிற சத்தத்தை கேட்ட வைஜெயந்தி கேட்குறாங்க, அங்க என்ன சத்தமா இருக்குன்னு கேட்குறாங்க. அதுவா சண்முகத்தோட ஆளுங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் வைஜெயந்தி யூகிச்சிடுறாங்க.
சன்
அப்ப சரியா நான் நினைச்சது சரியா போச்சு, கெஸ் பண்ணது உண்மைன்னா அங்க சண்முகம் இப்ப ஸ்டேஷனுக்குள்ளதான் இருப்பானா இருக்குங்கிறாங்க.
நான்
ஐயோ மேடம் நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. ஆமா உடனே ஸ்டேஷனை சுத்தி ஆளுங்களை போடுங்க, நான் இப்ப வந்துடுறேன்னு சொல்றாங்க வைஜெயந்தி.
உடனே
சண்முகம் எங்க இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஃபைலை எடுக்கிறதுனே புரியாம போய் திக்கு திணறி நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஃபைலை எடுக்கிறாங்க. சரி கடைசியிலேருந்தே வந்துடலான்னு ஒரு ஃபைலை எடுக்கிறாங்க. ஸ்டேஷனுக்குள்ள லாக்கப்ல நின்றுட்டு ஒருத்தர் அழுதுட்டு இருக்காங்க.
ல
அவரை ஏ அமைதியா இரு, அழுகாத அழுகாதேடான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சன்
சண்முகம் அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்க இருந்த ஃபைலெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. இங்க வைஜெயந்தி சண்முகம் குடும்பத்துல எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி நிக்கிறாங்க.
சன்
அப்ப சண்முகத்தை காணோம்னா நிச்சயமா அவ சண்முகம் தான் அந்த ஸ்டேஷனுக்குள்ள பூந்திருப்பான். ஐயாவை பத்தின தகவல் எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டு டிராமா பண்ணிட்டு இருக்கான், இது புரியலையா அப்படின்னு திட்டி விடுறாங்க இன்ஸ்பெக்டரை. இன்ஸ்பெக்டரும் மேடம் மேடம் இதை பற்றி எனக்கு புரியாம போச்சுங்கிறாங்க. சரி சரி நீ அங்கே அப்படியே பேச்சு கொடுத்துட்டு இரு, இப்போ நான் அங்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டு வைஜெயந்தி குருவை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க.
இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டர் உடன்குடியும் வெட்டிக்கிளையும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் நிறுத்துங்க ஐயா, அங்கே ஸ்டேஷனுக்குள்ள பூந்திருக்காராம், இப்போ மேடம் வந்துட்டு இருக்காங்க, அவனை பிடிக்கிறதுக்கான நாங்கள் ஏற்பாடு செய்யணுங்கிறாங்க.
டெரரிஸ்ட்
இங்கே பரணி வெட்டிக்கிளி உடன்குடி ஐயோ வசமாக மாட்டிக்கிட்டானே சண்முகம், இப்போ என்ன செய்யறது ஒன்றும் புரியலையேன்னு யோசிக்கிறாங்க. இதை பாருங்க ஐயா, உள்ள இருந்து வெளியில ஒரு ஈ எறும்பு கூட வெளியில வரக்கூடாது, வெளியில இருந்து யாரும் உள்ள போகக்கூடாது, ஸ்டேஷனை சுத்தியும் ரவுண்ட் அப் பண்ணுங்கிறாங்க இன்ஸ்பெக்டர்.
ஐயோ
ஐயோ சண்முகம் உள்ளதான் இருக்காங்க, கண்டுபிடிச்சிட்டாங்களா, இப்போ என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க பரணி. உள்ள இருக்கிறது டெரரிஸ்ட் தீவிரவாதி, அவனை கண்டிப்பா பிடிச்சே ஆகணும், அவனை விட்டுறக்கூடாது, எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்கங்கிறாங்க இன்ஸ்பெக்டர். சண்முகம் இப்போ உள்ள இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால தான் ஸ்டேஷனையே ரவுண்ட் அப் பண்ண சொல்லியிருக்காங்கிறாங்க பரணி.
ஐயோ மதனி அண்ணன் இப்ப மாட்டிக்குமா, எப்படி காப்பாத்துறதுன்னு கேக்குறாங்க வெட்டுக்கிளி. டே அவன் மாட்டக்கூடாது, எப்படியாவது அவனை காப்பாத்தி ஆகணும், இப்ப என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க.
சரி
இருங்க ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு பரணி சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறானேன்னு சலுப்பா சொல்றாங்க. என்னதான் செய்யறான் அப்படின்னு கேட்கவும் பிஸின்னு வருது, ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிறான், அவன் மாட்டினானா அவ்வளவுதான் காலிங்கிறாங்க பரணி.
அவனை
என்னதான் பண்ணுவாங்கன்னே தெரியல, என்ன செய்யலாங்கிறாங்க. உடனே எப்படியாவது சண்முகத்தை காப்பாற்றி ஆகணும், இப்போ ஏதாவது பண்ணுங்கிறாங்க உடன்குடி. சரி இருங்கன்னு முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்குறேங்கிறாங்க. முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணதும் என்னல பரணி இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்கேன்னு கேட்குறாங்க. டேய் விளக்கமாக சொல்றதுக்கு இப்போ நேரம் இல்லை, சண்முகம் வீரபாண்டி ஸ்டேஷனுக்குள்ளே இப்போ மாட்டிக்கிட்டான், மொத்த போலீஸும் இப்போ வெளியில ரவுண்ட் அப் பண்ணி நிற்கிறாங்க.
சண்முகம் மொத்த
அவன் எதுக்கு அந்த ஸ்டேஷனுக்குள்ள போனான்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி.
டேய்
அந்த கேஸ் பையில பற்றி அவன் தீவிரமாக விசாரிச்சுட்டு இருந்தான்ல, அதுக்காக தாண்டா வெட்டுக்கிளி உடன்குடியோட ஒரு முட்டாள்தனமான ஒரு திட்டத்தை போட்டு எப்படியோ நுழைஞ்சிட்டான், எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல, எப்படியாவது நீ வந்தீனா தான் காப்பாற்ற முடியும், எப்படியாவது வாடான்னு கூப்பிடுறாங்க பரணி.
உள்ள நான்
வர்றதுக்குள்ளேயே இவங்க எல்லாரும் டிராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வேற வழியே இல்லாம நானும் இவங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்டா. அதே நேரம் சண்முகம் ஸ்டேஷனுக்குள்ள போன விஷயம் வைஜெயந்திக்கு தெரிஞ்சிருச்சு.
அதனால
அதனாலதான் ஸ்டேஷனை எல்லாரும் ரவுண்ட் அப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நான் என்ன செய்யறது எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க பரணி. இல்ல பரணி இப்ப எதுக்கு அவனுக்கு வேண்டாத வேலை, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே, என்ன செய்யறதுங்கிறாங்க. டே இப்ப பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, ஏதாவது பண்ணி வந்து சண்முகத்தை காப்பாத்து. சண்முகம் இப்போ உள்ள இருக்கண்டா, வெளியில போலீஸ் எல்லாம் ரவுண்ட் அப் பண்ணி நிக்கிறாங்க, அவன் கைக்கு கடிச்சா அவ்வளவுதான் மாட்டிக்குமா, வாடா வாடான்னு கெஞ்சுறாங்க பரணி. இதோ வந்து தொலைக்கிற இருன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு முத்துப்பாண்டியும் வீரபாண்டி பட்டணத்துக்கு வராங்க. சண்முகம் உள்ள ஃபைலை தேடிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்டேஷனுக்குள்ள இருந்தவங்க ஒருத்தர் உன்னோட போனை கூட ஒரே ஒரு கால் பண்ணிட்டு தரேன்னு கெஞ்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. உனக்கு எதுக்கு போனு, அழுகாத முதல்ல வாய் மூடுங்கிறாங்க சண்முகம். ஒரே ஒரு கால் பண்ணிட்டு தரேன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. உனக்கு ஃபோன் போட்டு கொடுக்குறக்கா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உள்ள வந்திருக்கேன், நான் முக்கியமான ஃபைல் ஒன்று தேடணும், என்னை தேடுறதுக்கு விடு, பேசாம அமைதியா இருங்கிறாங்க. இவர் கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க. ஜி ஜி ப்ளீஸ் எனக்கு ஒரு கால் போட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. திரும்பவும் வெளியில இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க, உள்ள இருக்கிறவன் டெரரிஸ்ட், அவனை உயிரோடவோ பொணமாவோ பிடிச்சே ஆகணும்.
ஐயோ
ஐயோ விஷயம் ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்குது வெட்டிக்கிளி, இப்போ பயமா இருக்குதேங்கிறாங்க பரணி. இந்த பாண்டி வேற இன்னும் வரலையேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மதனி பாண்டி என்ன செந்தூர்ல இருந்து வர வேண்டாமா, வந்துருவாங்க இருங்க.
அங்க
வைஜெயந்தி வர்றாங்க. வந்ததும் என்ன அந்த டெரரிஸ்ட் உள்ளதான் இருக்கானான்னு கேட்குறாங்க. ஆமா மேடம், நீங்க சொன்னதுமே நான் போலீஸ் ஸ்டேஷனையே ரவுண்ட் அப் பண்ண சொல்லிட்டேன்னு சொல்றாங்க இன்ஸ்பெக்டர். ரத்னம் அவன் ரொம்ப மோசமான தீவிரவாதின்னு நான் நினைக்கிறேன், அவனை தப்பிக்க விடவே கூடாது. இப்ப நான் சொல்றதை எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நாம இப்ப வெளியில இருக்கிறது அவன் கண்ணுல படக்கூடாது. வெளியில இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்றாங்க வைஜெயந்தி. உள்ள இருந்து அவன் வெளியில பார்க்கும்போது அவனுக்கு வெறும் இருட்டு மட்டும்தான் தெரியணுங்கிறாங்க. சரி மேடம், நீங்க சொன்ன மாதிரியே லைட் ஆஃப் பண்ணிடுறேன்னு சொல்றாங்க ரத்னம். எல்லாரும் அலர்ட்டா இருக்கணும், யார்கிட்ட எல்லாம் கன் இருக்குன்னு கேக்குறாங்க வைஜெயந்தி. பரணி வெட்டுக்கிளி இவங்க எல்லாரும் ஐயோ சண்முகம் தப்பிக்கவே முடியாதா, சூட் பண்ணிடுவாங்களான்னு பயந்து நிக்கிறாங்க. ரத்னம் என்கிட்டயும் கன் இருக்குங்கிறாங்க, வீரா என்கிட்டயும் துப்பாக்கி இருக்குங்கிறாங்க. இதை பார் வீரா, கவனமா இருக்கணும், உள்ள இருக்கிறது தீவிரவாதி, வெளியில வந்ததும் நீ யோசிக்கவே வேண்டாம், நேரா அவன் தலையில வச்சு நீ ஹெட் ஷாட் அடிக்கணும்.
அவன்
வீரா அந்த டோருக்கு பக்கமா நீ ரெசிஷன் எடுத்துக்கோ, உள்ள லைட் எரியுது, உனக்கு உள்ள நடக்கிறதெல்லாம் உனக்கும் தெரியும், டைரக்டா ஹெட் ஷாட், உனக்கு நான் சொன்னது ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க வைஜெயந்தி.
ஞாபகம் இருக்கு மேடம், கண்டிப்பா சூட் பண்ணிடுறேங்கிறாங்க வீரா.
வீ
வீரா வச்சே சண்முகத்தை சூட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க வைஜெயந்தி. சரி வீரா நீ உள்ள போன்னு அனுப்பி வைக்கிறாங்க. வீராவும் அந்த தீவிரவாதி யாருன்னே தெரியாம போய் நிக்கிறாங்க. ரத்னம் வெளியிலயும் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ண சொல்லணும்னு வைஜெயந்தி சொல்லவும் ரத்னம் சொல்றாங்க. கான்ஸ்டபிள் போய் எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. கரெக்டா பரணி ஃபோன் பண்றாங்க. இந்த விஷயத்தை எப்படியாவது சண்முகத்திட்ட சொல்லிடலான்னு. சண்முகம் சைலண்ட்ல போட்டிருக்காங்க. அது இது ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பரணி தான் சும்மா கூப்பிட்டுட்டே இருக்காளே அப்படின்னு சொல்லி காதில் எடுத்து வைக்கிறாங்க.
சரி
பேசிடுவோன்னு சொல்லி ஃபோனை காதில் வச்சதும் ஃபோன் டக்குன்னு கீழே விழுந்துருது. கீழே விழுந்த கையோட அங்கிருந்த ஃபைலெல்லாம் தட்டி விட்டுறாங்க சண்முகம். ஃபோன் அடியில் கிடக்குது, ஃபைலெல்லாம் மேலே விழுந்து கிடக்குது. ஃபைலெல்லாம் ஒதுக்கிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. அப்போ சண்முகம் தேடி வந்த ஃபைலும் கிடச்சிருது.
ஃபைல
கையில் எடுத்ததும் சிக்கனில் மவனேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் வைஜெயந்தி வெளியில இருந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, உள்ளே இருக்கிறது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டேஷனை சுற்றி போலீஸ் நிற்குது, மரியாதையா நீயா கையை தூக்கிட்டு வந்து சரண்டர் ஆயிடு, இல்லைன்னா உன்னை என்கவுண்டர் பண்ணி தான் பிடிப்போங்கிறாங்க.
இதை
கேட்டதும் சண்முகம் அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இப்போ என்ன செய்யறதுன்னு புரியாம நின்றுட்டு இருக்காங்க சண்முகம். வைஜெயந்தி திட்டம் போட்டு சொல்றாங்க, அங்க பாத்தியா குரு, உள்ள லைட் எரியுது, வராண்டா லைட்டும் எரியுது, அந்த லைட் எரியுட்டுங்கிறாங்க. அந்த லைட் இருந்தால் தானே சுட்டு தள்ளுறதுக்கு சௌகரியமா இருக்குங்கிறாங்க குரு.
டேய்
முட்டாள்தனமா பேசாத, நான் சுட்டு தள்ள சொன்னது வீராவை, அவன் அண்ணக்காரனை தங்கச்சி கையாலேயே சுட வைக்க போறேன். வீராவுக்கு அங்க இருக்கிறது சண்முகம்னு தெரியாது. வராண்டா லைட்டு வெளிச்சத்துல அது சண்முகம்னு தெரிஞ்சா நிச்சயமா வீரா சுடமாட்டா. முதல்ல போய் அந்த வராண்டா லைட்டை ஆஃப் பண்ணுங்கிறாங்க. சரி மேடம்னு சொல்லி குரு போய் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வராங்க.
வர
நீ பதறிக்கையோட நிக்கிறாங்க. அண்ணே இப்ப என்ன பண்றதுங்கிறாங்க. தெரியலையே டாக்டர் அம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்க உடன்குடி. அப்ப கரெக்டா முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. முத்துப்பாண்டி வாடா, சண்முகம் பண்ணினது தப்பு தான், இப்ப அவன் உள்ளதான் இருக்கான், அவனை எப்படியாவது காப்பாத்தணும்டா, எப்படியாச்சும் காப்பாத்து, அவனை டெரரிஸ்ட்னே முடிவு பண்ணிட்டாங்க, என்கவுண்டர் பண்ண போறாங்க, எப்படியாச்சும் காப்பாத்துன்னு கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க பரணி.
எப் என்
என்னல இது, ஸ்டேஷனையே மொத்தமா ரவுண்ட் அப் பண்ணியிருக்காங்கன்னு முத்துப்பாண்டியே ஆச்சரியப்படுறாங்க. ஆமாண்டா கொஞ்சம் போடா, சீக்கிரம் போடா, நான் ஏஎஸ்பி மேடம் கிட்ட பேசுறேன்னு சொல்லி முத்துப்பாண்டி வைஜெயந்தி கிட்ட போய் பேச போறாங்க. முத்துப்பாண்டி வந்ததும் வைஜெயந்தி, இந்த ஸ்டேஷன்ல உங்களுக்கு என்ன வேலை முத்துப்பாண்டின்னு கேக்குறாங்க வைஜெயந்தி.
மேடம்
இந்த பக்கமா சும்மா தான் வந்த, உங்க மெகா போன் சத்தம் கேட்டது, ஒரு டெரரிஸ்டை அரெஸ்ட் பண்ண போறோம் முத்துப்பாண்டி, டிஸ்டர்ப் பண்ணாம தள்ளி போங்க. மேடம் அவன் டெரரிஸ்டா என்னங்கிறது எப்படி மேடம் முடிவு பண்ண முடியும்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி.
ரவுண்ட்
அப்ப முதல்ல நீங்க வாபஸ் வாங்குங்க, நானே உள்ள போய் பேசி அழைச்சிக்கிட்டு வரேன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. வாயை மூடுங்க முத்துப்பாண்டி, ஒன்றும் உங்க ஸ்டேஷன் லிமிட் இல்லை, எனக்கே ஆர்டர் போடுற அளவுக்கு நீங்க என்ன பெரிய அதிகாரியா என்ன?
இது
முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்க, போங்க வெளியே, கெட் அவுட்டுங்கிறாங்க விஜயந்தி. எஸ்ஐ வீராவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கேட்குறாங்க முத்துப்பாண்டி. அங்கங்கே போறீங்க, நீங்க யாருக்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாது, வெளியில இருக்குது காம்பவுண்ட், அந்த வெளியில காம்பவுண்டுக்கு வெளியில போய் நில்லுங்கிறாங்க. நீங்க இந்த இடத்த விட்டு போகலைன்னா டிபார்ட்மெண்ட் உங்க மேல ஆக்ஷன் எடுக்கும். சாரி சொல்லிட்டு முத்துப்பாண்டி வெளியில வர்றாங்க. வந்ததும் பரணி பதறி போய் நிக்கிறாங்க. டே என்னடா இப்படியெல்லாம் சொல்றாங்க, என்னத்த சொல்றது, சுட வேண்டான்னு வீரா கிட்ட என்னால சொல்லக்கூட முடியலையே, என்ன செய்யறது ஒன்றும் புரியலையேன்னு நின்றுட்டு இருக்கும்போது மறுபடியும் அனௌன்ஸ் பண்றாங்க வைஜெயந்தி, உள்ள இருக்கிறது யாரா இருந்தாலும் சரி வெளியில வரணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் மொத்தமும் உள்ள வந்துரும்னு சொல்றாங்க.
எங்க
இதை கேட்டதும் சண்முகம் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. மொத்தமா ரெண்டு கண்ணு இருக்கு, நீ தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க.
அஞ்சு
அஞ்சு எண்ணுவேன், அதுக்குள்ள வெளியில வந்துடணும், அதுக்கப்புறம் உன்னோட உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுன்னு வைஜெயந்தி அனௌன்ஸ் பண்றாங்க.
சண்முகம் யோசிக்கிறாங்க, நம்ம தேடி வந்த ஃபைல் தான் நமக்கு கிடைச்சிருச்சே, திரும்பவும் நாம ஏன் இவங்க எதிர போகணும், நம்ம எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சிடணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஃபைலை பாதுகாப்பா பத்திரமா எடுத்து வச்சுக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு அந்த லாக்கப்ல இருக்கிறவரை நீக்கி விட்டுறாங்க.
அவரும்
சண்முகத்துக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போலான்னு வெளியில ஓடி வராங்க. வைஜெயந்தி இங்க ஒன்னு ரெண்டு மூணுன்னு அஞ்சு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியா சொல்லி முடிச்சதும் வீரா சூட் பண்ணனு சொல்லி சத்தம் கொடுக்குறாங்க. வீராவும் சூட் பண்றதுக்காக கன்னை ரெடியா தயாரா வச்சிருக்கும் போது முத்துப்பாண்டி போனதும் வீராவை தட்டி விட்டுறாங்க. எதிர வந்துட்டு இருக்கிறது லாக்கப்ல இருந்த அக்யூஸ்ட் தான். அப்படியே நடுக்கத்தோட சுற்றாதீங்க சுற்றாதீங்கன்னு தமிழ்ல சொல்ல தெரியாம ஹிந்தியில பேசிக்கிட்டு வராங்க.
வீரா
வீராவுக்கு சூட் ஆர்டர் கொடுத்ததுமே வீரா சூட் பண்ண போறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துப்பாண்டி தட்டி விட்டதும் குறி தவறி போயிருது.
ஆர்டர்
ஆர்டர் போட்டதும் வீரா சுட்டுட்டா. வீரா கையாலேயே சண்முகம் செத்துட்டான்னு நினைச்சுக்கிட்டு வைஜெயந்தி குடு குடு குடுன்னு உள்ள போறாங்க. அவங்களுக்கு பின்னாடியே மத்த ஆபீசர் எல்லாருமே உள்ள போறாங்க.
பரணி.
பரணி சண்முகம் கதை முடிஞ்சதுன்னு நினைச்சு அப்படியே வாய் மேல கை வச்சு அசையாம நின்னுட்டு இருக்காங்க. உடன்குடியும் வெட்டுக்கிளியும் அண்ணேன்னு கத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. வைஜெயந்தி, குரு, இன்ஸ்பெக்டர், வீரா மத்த ஆபீசர் எல்லாருமே குடுகுடுன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போய் பார்க்கும்போது லாக்கப்ல இருந்தவர் அப்படியே மயங்கி சரிஞ்சு கிடக்குறாங்க. ரத்த வெள்ளம் போய்கிட்டு இருக்கு. சண்முகம் வெளியில வந்து பரணியை பாக்குறாங்க. பரணிக்கு அப்பதான் உயிர் வந்த மாதிரி இருக்கு. என்ன நடக்குது?